வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மின்னேரியா தேசிய பூங்காவை பற்றி தான் சுவாரஸ்யமாக பேச போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் வடமத்திய மாகாணத்தில் பொலனறுவை மாவட்டத்தில் இந்த மின்னேரியா தேசிய பூங்கா வந்து காணப்படுகிறது. மின்னேரியா குளம் அதன் சுற்றுப்புறத்துடன் வந்து ஈரநில முக்கிய பங்கு வசிக்கிறது அப்படின்னு சொல்லலாம். எனவே வந்து இது உள்ளூர் புலம்பெயர் மற்றும் வசிக்கும் பறவை இனங்கள் மற்றும் அயநாட்டு விலங்கினங்கள் மற்றும் தாவரங்கள் உள்ளடங்கிய பகுதிகளாகவும் இது காணப்படுகிறது. அதிக பாலூட்டி தன்மையை கொண்டுள்ளது. இது வந்து பறவை ஆர்வலர்களுக்கு வந்து ஒரு சிறந்த இடமாகவும் அமைகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த பூங்காவின் பிரதான நுழைவாயில் வந்து கொழும்பு பொலனறுவை பாதையில் வந்து கபரணையில் இருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எட்டு தசம் எட்டு கிலோமீட்டர் தொலைவில் வந்து உள்ள அம்பகஸ்வெவ ஆக காணப்படுகிறது. அம்பகஸ்வெவ வ வனவிலங்கு பாதுகாப்பு அலுவலகத்தில் அனுமதி பெற்றுத்தான் இந்த பூங்காவிற்குள்ள வந்து நுழைய முடியும் அப்படின்னு சொல்லி கூறப்படுகிறது. மின்னேரியா என்பது வந்து இருபத்தி இரண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ஹெக்டேர் நிலப்பரப்புடன் வந்து ஒரு பழைய நீர்ப்பாசன தொட்டியாகவும் காணப்படுகிறது. அதாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் வந்து இந்த ஆற்றின் முதன்மை ஆதாரம் வந்து அம்பன் கங்கையின் எலகெரா கால்வாயின் ஒரு விலகலாகவும் காணப்படுகிறது. பூங்கா வந்து எட்டாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஒன்பது ஹெக்டேர் பரப்பளவை கொண்டுள்ளது. நிலகலா சிகரத்தின் உச்சியில் வந்து சுமார் நூறு மீட்டர் முதல் எட்டாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி அஞ்சு மீட்டர் வரை வந்து உயரம் உள்ளதாகவும் காணப்படுகிறது. நிலைமை வெப்பமண்டல பருவமழை காலநிலை எதிர்பார்க்கப்படும் ஆண்டு வந்து மழைப்பொழிவு சுமார் வந்து ஆயிரம் ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஆறு மில்லிமீட்டர் மற்றும் வெப்பநிலை வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் இருபத்தி ஏழு தசம் ஐந்து பாகை செல்சியஸாகவும் காணப்படுகிறது.
இன்றைய தினம் வந்து கிறிஸ்டின் ஊடாக நாங்கள் வந்து மின்னேரியா பூங்காவை பற்றி பார்த்துருந்தோம். இந்த காணொளி வந்து உங்களுக்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மற்றும் ஒரு கிறிஸ்டின் ஊடாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.